காய்ஸ், இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருந்து ரெண்டு டவுன் பஸ் இங்க ரெண்டு ஊருக்கு போட்டிருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா தென்திருப்பேரை, இன்னொன்னு செம்மறிக்குளம். ரெண்டுமே டவுன் பஸ் தாங்க. அல்டிமேட்டா சூப்பர் ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் நிறைஞ்ச ஒரு bus. Front and back camera இருக்குது. அதே மாதிரி automatic close and open door இருக்குது. சொகுசான சீட்டு, நல்ல ஸ்பேஸ். முக்கியமா இது பெண்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீங்க. திருச்செந்தூர் டு செம்மறிக்குளம் பஸ் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர், ஆலந்தலை, கல்லாமொழி, கொலசை, உடன்குடி, மெஞ்ஞானபுரம் வழியா செம்மறிக்குளம் போகுதுங்க. அது மாதிரி இன்னொரு பஸ் திருச்செந்தூர் டு ஏரல் போயிட்டு தென்திருப்பேரை போவோம். தென்திருப்பேரில இருந்து அப்புறம் திருச்செந்தூர் வரும். ஏரல் போயிட்டு ரவுண்ட் அடிச்சு ஒரு சென்டிங் அடிக்குங்க. ரெண்டுமே அல்டிமேட்டான ஒரு பஸ். கிராமத்து ரூட்டுக்கு பஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுலயும் இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள பஸ் கிடைக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த ரெண்டு பஸ்ஸும் இந்த குறிப்பிட்ட ரூட்ல இன்னையிலிருந்து ஓடுற மாதிரி நம்ம தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தான் ஓபன் பண்ணி வச்சாரு. திருச்செந்தூர்ல இருந்து ஏரல் இல்லைன்னா செம்மறிக்குளம் போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பஸ் ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கிடுங்க. பெண்களுக்கு ஃப்ரீங்கிறதுனால உங்க அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.
காத்துல வாசம் தேடி மாமாவா.